பிரச்சனைகள் வந்தாலும் பாடுகள் வந்தாலும் விசுவாசத்தை தளர விடாத ஒரு சன்னதியாக நீங்களும் நானும் இருக்க வேண்டும். ஏன்னா நமக்கு இளைப்பாறுதல் எங்க தான் கிடைக்கும்? தேவனுடைய சமூகத்துல. எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, இறந்த உடனே ரெஸ்ட் இன் பீஸ். எல்லாரும் RIPன்னு போட்டு ரெஸ்ட் இன் பீஸ்ன்னு போடுவாங்க. சும்மா இறந்த உடனே எல்லாருக்கும் ரெஸ்ட் இன் பீஸ் கிடைக்குமாங்க? இல்ல. நம்ம தேவனுடைய சமூகத்துல இளைப்பாறுதல் அடையணும்னா அதற்கு முன்னாடி நம்ம இங்க பீஸ் கிடைக்கிற அளவுக்கு ஒரு வாழ்க்கை வாழணும். அதுல பெரிய பிரச்சனை வரும், அலைகள் வரும், போராட்டம் வரும், பார்வோன் வருவான், கோலியாத்து வருவான், ஆமான் வருவான். எல்லாரையும் தாண்டி தான் அந்த பக்கம் போகணும். எல்லாரையும் தாண்டறதுக்கு உங்ககிட்ட நான் யுத்த வீரனா நீங்க மாறணும்னு சொல்லல. கிறிஸ்துவுக்குள்ள ஒரு எனது ஒரு சீடனாக மாறினாலே போதும். அவர் உங்களை ஒவ்வொரு டைம்லயும் எப்படி எப்படியெல்லாம் தப்புவித்து உங்களை கொண்டு நிலைநிறுத்தணும்னு அவருக்கு தெரியும். எல்லா நிலைகளிலும் கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று சொல்லி அவரை மட்டும் நம்பி உங்க வாழ்க்கை பயணத்தை நீங்க தொடர்ந்து கொண்டே இருந்தீங்கன்னா நம்ம இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ள முடியும். ஹல்லேலூயா.